மக்கள் திலகம் mgr அவர்கள் நடித்த மாட்டுக்கார வேலன் என்ற திரைப்படத்தின் 100வது நாள் விழா என்பது சேலத்தில் நடந்து கொண்டிருந்தன. விழாவுக்காக வருகை தந்திருந்த மக்கள் திலகம் mgr அவர்களை அந்த திரையரங்கின் உரிமையாளர் அவர்கள் ஒரு வயதான மூதாட்டியை அழைத்து வந்து நடிகர் mgr அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். இந்த மூதாட்டியானவர் இந்த மாட்டுக்கார வேலன் என்ற திரைப்படத்தை விடாமல் 100 நாளும் வந்து பார்த்தவர் என்று கூறி அதற்கான டிக்கெட்டுகளையும் சேகரித்து வைத்துக்கொண்டு ஆதாரத்தோடு எடுத்து காண்பித்தார் அந்த திரையரங்கின் உரிமையாளர் அவர்கள். மக்கள் திலகம் mgr அவர்களை ஆச்சரியப்படுத்திய இந்த சம்பவத்தால் அந்த நிகழ்ச்சி முடியும் தருவாயில் அந்த பாட்டியை அருகில் அழைத்து கொண்டு மக்கள் திலகம் mgr அவர்கள் அந்த பாட்டியிடம் ஒரு கேள்வியை கேட்டார். அம்மா, நீங்க சம்பாதிக்கிறதோ தினம் 3 ரூபா, அதுலேயும் 1 ரூபாவை எனக்காக ஏமா செலவு பண்ணிட்டு இந்த படத்தை தினமும் வந்து பார்த்தீங்க என்று அந்த பாட்டியிடம் கேள்வியை கேட்டுவிட்டு, சரி இந்தாங்க 1000 ரூபாவை நீங்க வச்சுக்கோங்க என்று கூறிக்கொண்டு மக்கள் திலகம் பாட்டியிடம் 1000 ரூபாயை கொடுத்தபோது அந்த பாட்டியோ அந்த பணத்தை வாங்கவே இல்லை. ராசா, உன்னை நான் பெத்த பிள்ளையா பார்க்குறேன், பெத்த புள்ளைய பார்க்கறதுக்கு யாராச்சும் பணம் வாங்குவாங்களா கண்ணு என்று கூறிய அந்த பாட்டியின் பதிலை கேட்டு மக்கள் திலகம் mgr அவர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. இதனால் மக்கள் திலகம் mgr அவர்கள் அந்த திரையரங்கின் உரிமையாளரையே அழைத்து கொண்டு, இந்த தாய்க்குலம் என் படத்தை எப்பொழுது வந்து பார்த்தாலும் சரி, அதற்கு நீங்கள் பணம் வாங்கக்கூடாது என்றும் அந்த பணத்தை நான் தந்து விடுகிறேன் என்றும் அந்த பாட்டியை மீண்டும் ஒருமுறை கட்டி அணைத்து கொண்டு தன் அன்பை வெளிப்படுத்திய மக்கள் திலகம் mgr அவர்கள் அந்த பாட்டி தன் மீது வைத்திருக்கும் அன்பை நினைத்து mgr அவர்கள் தன் கண்களில் துளும்பிய விழிநீரை துடைத்து கொண்டு அந்த விழாவை முடித்து கொண்டு கிளம்பிய போது அதை பார்த்து கொண்டிருந்த அவருடைய ரசிகர்களின் கண்களிலும் கூட விழிநீர் என்பது எட்டி பார்த்தது ஒரு வரலாறாகவே இருந்தது.